சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சிபுரம் முருகனுக்கு அரோகரா, திருவாவினன்குடி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, திருத்தணிகை வாசனுக்கு அரோகரா. பாடல் எண் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ. வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்ட தற்றதருள்வோனே கச்சி சொக்க பெருமாளே. அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ. இபமாமுகந்தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினன்குடி பெருமாளே. நிறைமதி முகமெனும் ஒளியாலே, நெறிவிழி கணையெனும் நிகராலே, உறவுகொள் மடவர்கள் உறவாமோ உனதிருவடியினி அருள்வாயே. மறைபயில் அரிதிரு மருகோனே, மறுவளர் அசுரர்கள் குலகாலா, குரமகள் தன்னை மனம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே. நினைத்தது எத்தனையில் தவறாமல், நிலைத்த புத்திதனை பிரியாமல், கனத்த தத்துவம் முற்றழியாமல், கதித்த நித்திய சித்தருள்வாயே. மணித்தர் பத்தர் தமக்கெளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, செனித்த புத்திரரில் சிறியோனே, திருத்தணி பதியில் பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கனத்த தத்துவமுற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. கனத்த தத்துவமுற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.